அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, பெருமாளையும் மகாலட்சுமியையும் வணங்குவதற்கு மிக மிக உன்னதமான ஒரு சூட்சம நேரம் விஷ்ணு பதி புண்ணிய காலம். இந்த விஷ்ணு பதி புண்ணிய காலமானது ஆண்டுக்கு நான்கு முறை மட்டுமே வரும். அதன்படி மாசி ஒன்றான இன்று பிப்ரவரி பதிமூன்று புதன்கிழமை அந்த விஷ்ணு பதி புண்ணிய காலம் வருகிறது. இந்த விஷ்ணு பதி புண்ணிய காலத்தன்று பெருமாள் கோயிலுக்கு சென்று அங்கிருக்கக்கூடிய கொடிமரத்திற்கு பக்கத்தில் நின்று ஆத்மார்த்தமாக இறைவனை வணங்கிய பிறகு வெள்ளை நிற மலர்களால் இருபத்தி ஏழு மலர்களை கையில் வைத்து இருபத்தி ஏழு முறை நீங்கள் கொடிமரத்தை சுற்றி வர வேண்டும். அவ்வாறு சுற்றி வரும் பொழுது ஒவ்வொரு மலரையும் கொடிமரத்திற்கு நீங்கள் வைத்துக் கொண்டே வர வேண்டும். இவ்வாறு இருபத்தி ஏழு முறை சுற்றி வந்த பிறகு அந்த கொடிமரத்தை ஆத்மார்த்தமாக வேண்டி வந்தீர்கள் என்றால் பண ரீதியான தொல்லைகள் காணாமல் போகும், பண கஷ்டம் தீரும், பண நெருக்கடியிலிருந்து வெளிவருவீர்கள். வாழ்வில் இருக்கக்கூடிய வறுமைகள், தடைகள், செல்வம் சார்ந்த தடைகள் காணாமல் போகும். மிகவும் சூட்சமமானது. பல நபர்களுக்கு இது தெரியாது, தெரிந்த பல நபர்கள் வெளியே சொல்லுவது இல்லை. இந்த விஷ்ணு பதி புண்ணிய காலத்தை நமது யூடியூப் அன்பர்கள் அனைவரும் தெரிந்து பயன்படுத்துங்கள். பிப்ரவரி பதிமூணுல இன்னைக்கு ரெண்டு டைம்ல இந்த விஷ்ணு பதி புண்ணிய காலம் வருது. ஒரு டைம் அப்படிங்கிறது சரியாக காலை பத்து பத்துல இருந்து பன்னிரெண்டு முப்பது வரைக்கும், அதே மாதிரி மாலை ஆறு மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும். இந்த ரெண்டு டைமுக்குள்ள இருபத்தி ஏழு முறை நீங்கள் கொடிமரத்தை சுற்றி வர வேண்டும். உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில்களில் முடிந்த அளவுக்கு அது ரொம்ப பழமையான பெருமாள் கோயிலாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். கோயிலுக்குள்ள போனோடனே முதல்ல கொடிமரத்தை இருபத்தி ஏழு முறை சுத்திட்டு மறுபடியும் கொடிமரத்தை வணங்கிட்டு உள்ள போய் பெருமாளையும் மகாலட்சுமியையும் வணங்கி வந்தீர்கள் என்றாலே போதும், பெரும் மாற்றம் நிச்சயம் கிடைக்கும். இந்த ஆண்டின் முதல் விஷ்ணு பதி புண்ணிய காலம் இதுதான். பயன்படுத்தி அனைவரும் வளம் பெறுங்கள். உங்களுக்கு தெரிந்த அனைவருக்குமே இந்த தகவலை கொடுங்கள். இன்று மறவாமல் பயன்படுத்திக்கங்க. பர்டிகுலராக ஈவினிங் சிக்ஸ் டு எயிட் இதை பண்ணுங்க. செல்வ செழிப்பு உங்கள் மனதில் ஏற்பட்டு உங்கள் வாழ்விலும் ஏற்படட்டும் என ஆத்மார்த்தமாக வாழ்த்துகின்றேன். விஷ்ணு பதி புண்ணிய காலம் நம் வாழ்க்கையில் செல்வத்தை ஈர்க்கட்டும். வாழ்க பணமுடன், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.